கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மலைச்சரிவிலே அநேக கிராமங்கள் இருந்தது. ஒரு சமயத்திலே இடைவிடாத மழை பெய்ததினாலே ஒரு கிராமத்திலே நிலச்சரிவு ஏற்பட்டு அதிலே பாதி பகுதி மண்ணுக்குள்ளே புதையுண்டு போனது. அதை பார்த்த பக்கத்தில் இருக்கும் கிராமங்கள், கிராமங்களுக்கு வெளியே வசிக்கிற மக்கள் எல்லாரும் தங்களுடைய உடைமைகளை தூக்கி கொண்டு கீழே இருக்கும் பட்டணங்களுக்கு வர வேண்டும் என்று நகர ஆரம்பித்தார்கள். மலைச்சரிவிலே பாதிக்கப்பட்ட கிராமம் ஒரு பக்கம் இருக்க, மற்றவர்கள் உயிர் தப்பி பிழைக்க வேண்டும் என்று சொல்லி மலையின் அடிவாரத்தில் செல்லும் அந்த ஒரே சாலையின் வழியாக கீழே இருக்கும் பகுதிக்கு வர முயற்சி செய்தார்கள். அப்பொழுது அந்த ரோடு முழுவதும் வாகனங்களினாலும் மக்கள் கூட்டத்தினாலும் நிரம்பி அங்கே டிராபிக் ஜாம் ஆகிவிட்டது. எனவே மிகுந்த சிரமத்துடனே மக்கள் கீழ் நோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள். அப்பொழுது பாதிக்கப்படாத ஒரு கிராமத்தினர் அங்கிருந்து பார்த்தால் சாலைகள் எல்லாம் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி முட்டி மோதிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி கீழே இறங்குவது? அந்த ஊரின் தலைவர் சொன்னார், என் பின்னாலே வாருங்கள், இந்த மலையில் இந்த வழியிலே இறங்கக்கூடாது. இந்த மலையின் மேலே ஏறி மறுபுறம் உள்ள சரிவிலே ஆடு மேய்ப்பவர்கள் ஒத்தையடி பாதை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது மலையின் பிற்பகுதியிலே இருக்கிறது. எனவே கொஞ்சம் ஏறி அதன் பிறகு இறங்க ஆரம்பித்து விடலாம். நாம் ஒருவரை ஒருவர் பிடித்துக் கொண்டு பத்திரமாக இறங்கினால் நாம் சீக்கிரத்திலே கீழே போய் சேர்ந்து விடலாம். அதிக போக்குவரத்து இருக்கிற அந்த ரோடு எல்லாம் இப்பொழுது அடைபட்டிருக்கிறது. நாம் இறங்கும் சாலையிலே போக்குவரத்து இருக்காது. மேலிருந்து பார்த்தால் கீழிருக்கும் கிராமங்கள் தெரியும். அந்த பாதையிலே நாம் செல்வோம் என்று சொன்னார். அவரை நம்பினவர்கள் அவர் பின்னாலே சென்றார்கள். அப்படியே மலையின் பின்புறம் உள்ள அந்த சாலை வழியாக அது இடுக்கமாய் இருந்தாலும் பத்திரமாக கீழே வந்து சேர்ந்தார்கள். அநேக பேர் போகிற வழி அது அநேக சமயங்கள்ல குறிப்பிட்ட லக்கை அடைய முடியாமல் போகும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். எல்லாரும் போகிறார்களே என்று போனால் அங்கே டிராபிக் ஜாம் ஆகும். ஆனால் பாதுகாப்பானது என்று சொல்லி நீங்கள் உணர்ந்திருக்கிற ஒரு வழியிலே கர்த்தருக்கு பின்னால் சென்றால் நித்தியத்திலே போய் சேரலாம். எபிரேயர் பத்து முப்பத்தெட்டு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின் வாங்கி போனானால் அவன் மேலே என் ஆத்துமா பிரியமாயிராது. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமாயிருக்கிறது, ஆனால் அதன் முடிவு நாம் அடைய வேண்டிய இலக்கு அல்ல. எனவே கர்த்தருக்குள்ளாக சரீரங்களை ஒடுக்கி அவருக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் அவருக்கு பின் செல்வோம், நித்தியத்திலே பங்கடைவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.